இருக்கு. அண்ணே, வாழைப்பத்தி எவ்வளோ அண்ணே? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். இன்றைக்கு நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு மரக்கறி சந்தை வீடியோ தான் நாங்கள் பார்க்க போகிறோம். முதல் வந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு போனாங்க, அங்கே வந்து எனக்கு வந்து திருப்தி இல்லை, இப்போ எங்கண்ட ஊர் மாதிரி இல்லை. அப்போ அதை நான் கேட்க கேட்க வந்து சொல்லிக்கிறேன். இன்றைக்கு வந்து நாங்கள் போக போகிற சந்தை வந்து எங்கட ஊர் மாதிரி ஓரளவுக்கு வந்து எங்கட ஊர் சந்தை பார்க்குற மாதிரியே இருக்கும். அப்படி ஒரு சந்தைக்குள்ள தான் வந்து வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், தான் போகணும் அந்த சந்தைக்கு. நாங்கள் இப்போ அந்த சந்தையில் போய் பார்க்க போகிறோம். மரக்கறிகள் வந்து என்னென்ன விலை போகுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதை விட வந்து என்னென்ன மரக்கறிகள் வந்து இருக்குது அப்படின்றத தான் நாங்களே பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம சேனல் நீங்கள் யாராச்சும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஆதரவு தாங்க. இப்போ வந்து நாங்கள் போகலாம்.
தானே ஒருக்கா போய் வருவோம். இங்கே மார்க்கெட்டுக்கு கனாலம் தானே வேற இல்லை. இப்போ ஜனும் எனக்கு தெரியாத முன்ன ஒருக்கா பாப்போம் மட்டும். அது ஒருக்கா பார்ப்போம். ஆ.
ஸ்கேன் பண்ணுவோம், ஃபோன் பண்ணுவோம்.
ஓகே.
ஒரு நிமிஷம்.
இப்போ ஹலோ, அப்போ என்ன சமையல் முடிஞ்சு? சமைச்சாச்சு? விளங்கல. ஓ. ஓகே ஓகே, சரி, ஓகே, பாய்.
ஸோ இதுதான் சிட்டி. என்ன வெள்ளவத்தை மாதிரி தான் இருக்கு, வித்தியாசம் ஒன்றும் இல்லை. சந்தை பார்ப்போம், உங்களை ஊர்ல இருக்க சந்தை மாதிரி இருக்கோ தெரியல, அதை போய் பார்ப்போம். சந்தை மாதிரி இருந்தா சரிதான். உங்களை ஆக்கள் எல்லாம் இனி வெளியில வேற வலிக்கிட்டாங்க. இனி ஆக்கள் எல்லாம் வெளியில நிக்குங்க போல இருக்கு.
Turn right.
தான் போகணும்.
ஓகே, நாங்கள் வந்து இப்போ சிட்டிக்குள்ளே வந்து வந்தாச்சு. இதில் ஒரு பழைய காலத்து கோயில் ஒன்று இருக்குது. பார்க்கவே ஆசையாக தான் இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம் தெரியல, பார்க்க முடிஞ்சால் அது அப்புறம் ஒரு நாளைக்கு நான் உங்களை போய் அதை காட்டுறேன். நல்லா தான் இருக்கு கோயில். பழைய காலத்து கோயில் செம்மையாக இருக்கு.
பார்க்க பார்வைக்கு வெளியால இதாக கிடக்கு, உள்ளுக்கு நல்லா இருக்கு.
இல்லை, வெளியிலே நல்ல வடிவாக தான் இருக்கு. பழைய கட்டுறம் தானே. நாங்கள் இங்கே தான் போகணும். ஓகே, வந்துட்டோம் போல கிடக்கு. ஆனால் பெரிய இடம் போல தான் கிடக்கு. இந்த இடம் பார்க்க நல்ல வடிவாக தான் இருக்கு.
இதெல்லாம் பிடிக்கிறாங்க.
இதில் வந்து எல்லா கடையிலுமே வந்து இது இருக்கு. மொபைல் ஷாப்லேருந்து உடுப்பு கடையிலேருந்து சகலதுமே வந்து இருக்கு. ரெண்டு தான் வாய்க்குள்ள வந்து வருது. இந்த சூப்பர் மார்க்கெட் மாதிரி இருக்கு. ரெண்டு மூணு மேலே பில்டிங் வந்து இருக்கு. நல்ல வடிவா இருக்கு. சப்பாத்து கடை, உடுப்பு கடை, சின்ன பிள்ளைகள் விளையாட்டு ஜாமான் கடைகள் நல்லா இருக்கு.
ஆ
வெயில் வெயில் வாங்கணும்.
வெயில் வாங்கினா புரிஞ்சுக்கலாம்.
இருக்கு. மேல் பில்டிங் தான் நல்லா இருக்கு. என்னன்னா மழை பெய்தாலும் சரி வெயில் அடிச்சாலும் சரி உள்ளுக்கு இருந்து மேலே பார்த்தா வடிவா இருக்கும் போல. இது எப்படி இடம்னு சொன்னா, நாங்கள் அந்த கொழும்புல வந்து ஒரு ஒரு ஒழுங்கைக்குள்ள போனால் எல்லா கடைகளும் இருக்கும் தானே, அதே மாதிரி ஒரு இடம் தான். நான் நினைச்சது இப்போ மரக்கறின்னு சொன்னால் மரக்கறி தனியாக தான் இருக்கும்னு சொல்லி, அப்படி இல்லை, எல்லாமே இருக்கு. இந்த பக்கம் தான் இருக்கு நமக்கு. ஓ,
இங்கே தான் ஒன்றும் எடுக்கணும்.
ஒரு மரக்கறி கடையாக இருக்கு. அப்போ பார்ப்போம். எங்கெந்த இடத்துல இருக்க மாதிரி ஒரு ஃபீல் தான்.
இது என்ன காய் இது சின்னதா இது?
இது என்னன்னு தெரியல.
पैसा बीटरूट कितना पैसा है? 2 pound. வெங்காயம் அப்படியே கட்டின வடியே கிடக்கு என்ன.
ஓ ஜனவரி கவனம்
இங்க விழாப்பழம் இருக்குண்ணே, இங்க வந்துட்டுது விழாப்பழம்.
அது பலாப்பழம் கிடக்கு.
ஏ இருக்கு, சும்மா விழாப்பழத்துக்குண்டு வச்சு கிடக்கு. எங்கண்ட ஊர் சந்தையில பார்த்த மாதிரியே இருக்கு.
கரும்பா?
ம், கரும்பு தான்.
கரும்பா?
இது எவ்வளோண்ணா மரவள்ளி கிழங்கு? ஆ, எவ்வளோ இது? ஆ, அப்போ இது மரவள்ளி கிழங்கு இல்லை, இது மரவள்ளி கிழங்கு இல்லை.
இங்க வேற மேலாடு ரெண்டு எடுத்து பார்ப்போம்.
அதுலேயும் கிடக்கு சின்னது. இந்த
அதுலேயும் கிடக்கு.
அந்த அண்ணா பேட்டி.
ரேஷன் மாதிரி ஒன்று வச்சிருக்கீங்கன்னா இதில் வந்து எதை எடுத்தாலும் ஒரு பவுன்.
ஆமா, நிக்கிறாங்க, முன்னால நிக்கிறாங்க.
பார்ப்போம்.
பார்த்து எடுக்கப்படுறாங்களோ தெரியும், அவங்க எடுத்து வச்சதில்லோ.
இல்ல சைன் மாத்தலாம்.
ஆனால் இங்கே இது பரவாயில்லை. இல்லை, எல்லாமே இது எல்லாமே 1 பவுண்ட் அப்படின்னா எல்லாம் கொஞ்சம் வாடை இல்லைண்ணே, மாதுளம்பழம் வாடை. வெங்காயம் நான் நினைக்கிறேன் இது ஒரு கிலோ வரும், 1 கிலோ வரும் வெங்காயம். இது நல்லது, பெரிய இது நல்லது தானே இது?
ரெண்டு எடுக்கும்.
என்ன நல்லதான். அன்றைக்கு தான் 2 1 பவுண்ட். அன்றைக்கு அங்கே ஒன்று வந்து 95 பிஎல் ஓடணும்.
2 1 பவுண்டா அப்போ ரெண்டு எடுத்து விடுவோம்.
ம், ஒரு ரூபாய் என்று சொன்னால் எங்கண்ட இடத்துக்கு 380 ரூபாய் ரெண்டு பழம். ஆப்பிள் வந்து எத்தனை கிலோவா? 4 ஆப்பிள் ஒரு ரூபா.
இதெல்லாம் மட்டுமே
நட்டம்தான்.
ஆமா, இதுல ரெண்டு.
காயா எடுப்போங்க. நான் பழத்துக்கா
ஆமா, அதை கூட 1 பவுண்ட் மூன்று.
அது சரியில்லை. அவ கூட இங்கே அவ கூட வாடலை, அவ கூட ஆற போய் காட்டுங்க நீங்கள். பப்பாக்கு பப்பாக்கே
தானே
கருவப்பம் இல்லை, கருவப்பம் இல்லை எவ்வளோண்டு கேட்போம்.
ஆ கருவேப்பம். How much? 1 pound. 1 pound.
1.
கொய்யா பழம் உங்களுக்கு கருவேப்பம்
நான் நினைக்கிறேன் இந்த கருவப்பமில வந்து எவ்வளோ ஒரு 50 கிராம் வருமோ?
அநியாயம்.
How much is guava?
50 Gram கருவேப்பமில 380 ரூபா.
அங்கே கிடக்கிற எல்லாமே இருக்கு. இந்த மார்க்கெட்டோட பரவாயில்லை, எங்களோட ஊர் மார்க்கெட் மாதிரி எல்லாம் கிடக்கு. ஆனால் வெளியெல்லாம்
அதான்
Can I have two more, please?
No, can.
Same bag, same bag, different bag.
அண்ணே வாழைப்பத்தி எவ்வளோ அண்ணே? அவன்லாம் அங்கே கேட்பான். How much brother?
How much?
I check for you.
This one how much?
I check.
Check பண்ணி சொல்கிறேன்.
It's kilo 5.99.
599 தேவையில்லை.
Okay, this okay. இதுதான் விலை இது
அது தேவையில்லை தானே?
அது எது?
இது தேவையில்லை தானே வாழைப்பத்தி?
No, வாழ no no.
I charge for you 6 pounds.
O
You don't want. You want okay?
This okay. Okay, இது
Ah, thank you.
இந்த வெங்காயம் எவ்வளோண்டு கேளுங்க சொன்னீங்க.
This one how much? Excuse me.
How much?
I check.
Take up.
பார்த்து தான் நான் சொல்றேன். அவங்க கிலோ அந்த வெங்காயத்துக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுக்குறாங்க.
Yeah. அது ஆள் சின்ன.
230 charge 2 pounds.
Okay, no thanks.
இல்லை, 230 2 pounds எடுக்கிற இடம்.
What?
வேண்டாம், வாடலை அது. சாரியா.
ஒரு ரெண்டு எடுக்க சொல்கிறாள்னு கைக்கல.
You make video?
Ah
ah
What are you from?
சொல்லாங்க.
Yeah, boss. I charge cheap price, believe me.
ம்
Look, I see why you buy too much something, yeah? It's coming 540, but we charge 440, yeah? 450.
உடுப்பு கடை, சட்டிவான கடை,
கூப்பிடாது தான்.
உங்கள்கிட்ட தான் விலை கூட. இல்லைன்னா எடுத்து நாங்கள் இங்கேயும் விலை கூட.
2 பவுண்ட்ஸ் சொல்லி போட்டானே. 2 பவுண்ட் இது நட்டாங்க என்ன?
ம் ஒரு இடத்துல பார்ப்போம். ம்
2 பவுண்ட்ஸ்.
இங்கே வெள்ளைக்கார ஐயா கடை வச்சுக்க கூடுதலாக இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்றது, தெலுங்கு ஹிந்திக்காரரவே தான் கூடுதலாக. இந்தியாக்கள்லாம் நீங்கள் வந்து கடைகள் எல்லாம் வச்சிருக்கீங்க. ஒரு ஆக்களையும் தமிழ் ஆக்களை காண இல்லை. தமிழ் ஆக்களோட கண்டா கதைச்சிருக்கலாம், ஒருத்தரையும் காண இல்லை. ரெண்டு பீஸு.
2 1 பவுண்ட் இது 150யா?
ஓ
சரி, நான் போவேன் அங்கே ரால.
எல்லா நாட்டு டைமும் போட்டிருக்காங்க போல. ஸ்ரீலங்கா காணையிலேயே.
இந்தியா இருந்தா ஸ்ரீலங்கா இருக்கு.
இந்தியா இருக்கு. பயங்கர எலி வருது. முள்ளங்கிய பாருங்க, எந்த பெருசு. ஒவ்வொன்றும் ரெண்டு மூணு.
இதெல்லாம் ஏன்னா அப்படி அந்த அந்த தூங்க விடுறது நல்லா இருக்குமா? இது கிராக்கிற பூத்தானே எங்கள்கிட்ட கிராக்கு.
ம்.
Sorry sorry sorry.
Okay, இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். மரக்கறி சந்தை வந்து எங்கண்ட ஊரளவுக்கு இல்லாட்டிக்கும், ஆனால் இங்கே வந்து நாங்கள் முதல் போனதை விட இங்கே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எங்கண்ட ஊரோட ஒப்படைக்க அவ்வளோத்துக்கு இல்லாட்டிக்கும் இங்கே வந்து கொஞ்சம் மரக்கறிகள் வந்து கூடுதலாக தான் இருக்குது. நாங்கள் எங்களுக்கு தேவையான மரக்கறிகள் வந்து வாங்கியாச்சு. இப்போ வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். நம்ம சேனல் நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருந்தாங்க. இப்போ ஓ அந்த ஐயா வந்து வீடி வந்து இருக்கார் போல இருக்கு. நல்லா மனம் அடிக்குது. வா.